புரட்சி தலைவி அம்மா காலத்துல அவங்களோட அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு பாத்திரமா இருந்தவர் தான் நம்ம எடப்பாடியார். அம்மாவுக்கும் தொண்டர்களுக்கும் பாலமா இருந்ததுல இருந்து அம்மாவோட நால்வர் அணில ஒருத்தரா இருந்தது வரைக்கும் எடப்பாடியார் விசுவாசத்துக்கு மறுபெயர். கழகத்துக்கு கஷ்டகாலம் வந்தப்பெல்லாம் கட்சியோட முதல் ஆளா நின்னு தோள் கொடுத்தவர் அவர். அதனால தான் அம்மா அவரை நம்பினாங்க. இது விசுவாசத்தோட ஒரு பக்கம். ஆனா இதே கழகத்துல விசுவாசத்தை மீறினவங்களை அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுமா? செங்கோட்டையன் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனா தலைவர் எடப்பாடியார் பாருங்க, அம்மா மறைவுக்கு பிறகு எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு நினைச்சு அம்மா நீக்கின அதே செங்கோட்டையனை மறுபடியும் மந்திரி பதவியும் கொடுத்து அழகு பார்த்தாரு. இப்படிப்பட்ட தலைவர் கொடுத்த வாய்ப்பை மதிக்காம நன்றியை மறந்து இன்னைக்கு செங்கோட்டையன் பண்றாரு. இதுக்கு பேரு என்ன தெரியுமா? அம்மா நம்பின தலைவர் நம்ம எடப்பாடியார். அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கும் கழகத்தோட அசைக்க முடியாத பலம்.